அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை 24/7/2025 ஆடி அமாவாசை வருது. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம், அதாவது திதி கொடுத்தால் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். முன்னோர்களுடைய தோஷங்கள் கழிந்து அவங்கள் ஆசீர்வாதத்தால் நீங்கள் சிறந்த பலனை உங்களால் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ வீட்டில் இஷ்டத்து குலதெய்வம் இல்லாதவங்க, அதே போல் முன்னோர் சாபத்தும் மாந்தி சாபம் இதெல்லாம் இருக்கிறவங்க முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு அற்புதமான பலனை உங்களால் பெற முடியும். ஏன்னா 24ஆம் தேதி அந்த அற்புதமான நாள். ஏன்னா ஆடி அமாவாசை என்பது மிகவும் அற்புதம். ஏன்னா இந்த மாதம் முழுவதும் இறையருள் பெற்ற மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திதி கொடுத்தால் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு, அதாவது உங்கள் மனம் மகிழும்படி உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ திதி குடிக்க வேண்டிய நேரம் பார்த்திங்கன்னா மதியம் 12:15லேருந்து 1:15க்குள்ளே திதி கொடுத்து முடிச்சிருங்க. அதே போல் பறையில் போடுறவங்களும் 12:15லேருந்து 1:15 போட்டிங்கன்னா சிறப்பான டைம், நல்ல நேரம், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு காலம் 1:30 to 3 வருவதால் நீங்கள் இந்த 12:15லேருந்து 1:15க்குள்ளே நல்ல நேரம் வருது. அந்த நேரத்தில் நீங்கள் அமைச்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பான, அதாவது முன்னோர்களுடைய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் பொருளாதார தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு, வேலையின்மை இதெல்லாம் அவங்க தவிச்சுட்டு கண்டிப்பாக இந்த நாளை பயன்படுத்தி திதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கும் பலன் உங்கள் கைமேல் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் திதி கொடுக்கணும், முன்னோர்கள் திதி மொத்தம் நம்ம கொடுக்கணுன்னா அது திருவனந்தபுரத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் திதி கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுடைய பரம்பரை இருக்கிற மொத்த தோஷமும் விளங்கி நீங்கள் மகிழ்ச்சியமான வாழ்க்கையை உங்களால் பெற முடியும். திருவனந்தபுரம் வந்து கேரளாவில் இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இது எங்கள் முன்னோர்கள் சொன்னது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.